Hi friends, welcome to top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து கவிஞர்கள் டாப்பிக்கில் முடியரசன் பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ கவிஞர்கள் டாப்பிக்கில் ஒவ்வொரு கவிஞர் பற்றி நம்ம டெய்லி பார்த்துட்ருக்கோம். ஸோ அந்த வரிசையில் இன்றைக்கி முடியரசன் பற்றி தான் பார்க்க போகிறோம். முடியரசன் பற்றி சிக்ஸ்த்லேருந்து டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் வரையும் Tamil new book and old புக்கில் இருக்க இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் தான் வந்து வீடியோவில் கொடுத்துருக்கோம். ஸோ வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். முடியரசனினுடைய இயற்பெயர் என்ன? ஆன்சர் துரைராசு. முடியரசனின் இயற்பெயர் துரைராசு. முடியரசனினுடைய பெற்றோர் பெயர் வந்து சுப்புராயலு சீதாலட்சுமி. முடியரசனினுடைய பெற்றோர் பெயர் சுப்புராயலு சீதாலட்சுமி. முடியரசன் பிறந்த ஊர் எது? ஆன்சர் தேனி மாவட்டத்தில் உள்ள பெரியகுளம். முடியரசன் பிறந்த ஊர் தேனி மாவட்டத்தில் உள்ள பெரியகுளம். முடியரசனினுடைய காலம் வந்து இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது அக்டோபர் ஏழாம் தேதி வந்து பிறந்திருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு டிசம்பர் மூணாம் தேதி வந்து இயற்கை எழுதியிருக்காரு. இவருடைய காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு வரைக்கும். பாரதிதாசன் பரம்பரை தலைமுறை கவிஞர்களுள் மூத்தவராக சொல்லப்படுபவர் வந்து முடியரசன். பாரதிதாசன் பரம்பரை தலைமுறை தலைமுறை கவிஞர்களுள் மூத்தவராக கருதப்படுபவர் முடியரசன். முடியரசன் எங்கு தமிழாசிரியராக பணியாற்றினார்? ஆன்சர் காரைக்குடியில் உள்ள மீசு உயர்நிலை பள்ளியில். முடியரசன் எங்கு தமிழாசிரியராக பணியாற்றினார்? ஆன்சர் காரைக்குடியில் உள்ள மீசு உயர்நிலை பள்ளி. முடியரசனுக்கு பரம்பு மலையில் நடந்த விழாவில் கவியரசு என்னும் பட்டம் யாரால் வழங்கப்பட்டது? ஆன்சர் குன்றக்குடி அடிகளாரால். முடியரசனுக்கு பரம்பு மலையில் நடந்த விழாவில் கவியரசு என்ற பட்டம் வந்து வழங்கப்பட்டது. யார் வந்து இந்த பட்டத்தை கொடுத்தாங்கன்னா குன்றக்குடி அடிகளார். முடியரசனின் பூங்கொடி என்னும் காவியத்துக்கு எந்த ஆண்டுக்கான தமிழக அரசு பரிசு வந்து கிடைத்தது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு. முடியரசனின் பூங்கொடி என்னும் காவியத்திற்கு எந்த ஆண்டு தமிழ்நாடு அரசு பரிசு வழங்கியது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு. முடியரசனினுடைய கவிதைகளை எந்த அமைப்பு இந்தியிலும் ஆங்கிலத்திலும் மொழிபெயர்த்து வெளியிட்டுள்ளது? ஆன்சர் சாகித்ய அகாடமி. முடியரசனினுடைய கவிதைகளை எந்த அமைப்பு வந்து இந்தியிலும் ஆங்கிலத்திலும் மொழிபெயர்த்து வெளியிட்டுள்ளது? ஆன்சர் சாகித்ய அகாடமி. முடியரசனின் கவிதைகள் எந்த இதழில் வெளிவந்ததால் பாரதிதாசன் பரம்பரை என அழைக்க அழைத்தனர்? ஆன்சர் பொன்னி என்ற இதழில் வெளிவந்ததால். முடியரசனினுடைய கவிதைகள் பொன்னி என்ற இதழில் வெளிவந்ததால் பாரதிதாசன் பரம்பரை என அழைக்கப்பட்டார். முடியரசன் எழுதிய நூல்கள் பார்த்தீங்கன்னா பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை, பாடும் குயில், ஞாயிறும் திங்களும், மனிதனை தேடுகிறேன், நெஞ்சு பொறுக்குதில்லையே, ஊன்றுகோல். இது எல்லாமே முடியரசன் எழுதிய நூல்கள். பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை, பாடும் குயில், ஞாயிறும் திங்களும், மனிதனை தேடுகிறேன், நெஞ்சு பொறுக்குதில்லையே, ஊன்றுகோல். இந்த பாயிண்ட்ஸ் எல்லாமே ஸ்டாண்டர்ட் புக்கில் இருக்க பாயிண்ட்ஸு ப்ளஸ் எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸும் வந்து நம்ம ஆட் பண்ணி கொடுத்துருக்கோம். அதனால் முடியரசன் பற்றி எந்த கொஸ்டின் கேட்டாலும் கரெக்டாக ஆன்சர் பண்ண முடியும். வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நோட் பண்ணிக்கோங்க, நோட்டு இருந்ததுன்னா. திராவிட நாட்டின் வானம்பாடி என்று பாராட்டப்பட்டவர் முடியரசன். திராவிட நாட்டின் வானம்பாடி என்று பாராட்டப்பட்டவர் முடியரசன். முடியரசனை தமிழ்நாட்டின் வானம்பாடி என புகழ்ந்தவர் அறிஞர் அண்ணா. முடியரசனை தமிழ்நாட்டின் வானம்பாடி என புகழ்ந்தவர் அறிஞர் அண்ணா. முடியரசனின் கவிதைகள் எந்த இதழில் வெளிவந்தன? ஆன்சர் பொன்னி, குயில், கதிரவன், போர்வாள் போன்ற இதழ்களில் வெளிவந்தது. முடியரசனினுடைய கவிதைகள் பொன்னி, குயில், கதிரவன், போர்வாள் போன்ற இதழ்களில் வந்து வெளிவந்தது. முடியரசன் பண்டிதமணி கதிரே கதிரேசன் செட்டியாரை பற்றிய எந்த நாடகத்தை இயற்றினார்? ஆன்சர் ஊன்றுகோல். முடியரசன் பண்டிதமணி கதிரேசன் செட்டியாரை பற்றி எழுதிய நாடகம் வந்து ஊன்றுகோல். வீட்டிலும் விழாக்களிலும் கடைகளிலும் அனைத்திலும் தமிழ் கொலுவீற்றிருக்க வேண்டும் என்று கூறியது என்பது யாரினுடைய தணியாத ஆசையாகும்? ஆன்சர் முடியரசன். வீட்டிலும் விழாக்களிலும் கடைகளிலும் தமிழ் கொலுவீற்றிருக்க வேண்டும் என்பது யாரினுடைய தணியாத ஆசை? ஆன்சர் முடியரசன். முடியரசனினுடைய முக்கியமான மேற்கோள்கள். மொழி காக்கும் வரம்பு இல்லையேல் எம்மொழியும் அழிந்து போகும். வயலுக்கு வரப்பொன்றும் வேண்டாம் என்றால், வழக்கரையன் ஆற்றுக்கு வேண்டாம் என்றால், இயல்மொழிக்கு இலக்கணம் வேண்டாம் பெண்ணே. ஆங்கிலமோ பிற மொழியோ பயின்றுவிட்டால் அன்னை மொழி பேசுவதற்கே நாணுகின்ற தீங்குடை மனப்போக்கர் திகழும் நாட்டில் தென்படுமோ தமிழ் உணர்ச்சி. உயிருடல் பொருள் திரு நாளிடனும் நினைவே ஓங்கிட வேண்டும் நாமே. உயிருடல் பொருள் திரு நாளிடனும் நினைவே ஓங்கிட வேண்டும் நாமே என்ற வரி. கல்லெடுத்து முள்ளெடுத்து காட்டு பெருவழியை மல்லெடுத்த திண்டோல் மரத்தால் வளப்படுத்தி ஊராக்கி ஓங்கு நகராக்கி நாடென்ற பேராக்கி வாழ்ந்த பெருமை அவன் பெற்றான். இந்த பாடல் வரி இயற்றியவர் முடியரசன். சிக்ஸ்த்தில் இருக்கிறது. கல்லெடுத்து முள்ளெடுத்து காட்டு பெருவழியை மல்லெடுத்த திண்டோல் மரத்தால் வளப்படுத்தி ஊராக்கி ஓங்கு நகராக்கி நாடென்ற பெயராக்கி வாழ்ந்த பெருமை அவன் பெற்றான்.
காசுக்கு பாடுபவன் கவிஞன் அல்லன், கைமாறு விளைந்து புகழ் பெறுதல் வேண்டி மாசற்ற கொள்கைக்கு மாறாய் நெஞ்சை மறைத்து விட்டு பாடுபவன் கவிஞன் அல்லன். காசுக்கு பாடுபவன் கவிஞன் அல்லன், கைமாறு விளைந்து புகழ் பெறுதல் வேண்டி மாசற்ற கொள்கைக்கு மாறாய் நெஞ்சை மறைத்து விட்டு பாடுபவன் கவிஞன் அல்லன் என்ற பாடல் வரியும் இயற்றியவர் வந்து முடியரசன். இந்த பாடல் வரிகள் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஸ்டாண்டர்ட் புக்கில் இருக்கிறது. அது இல்லாமல் ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பரில் முடியரசன் சம்மந்தமாக கேட்கப்பட்ட அந்த லைன். ஸோ இது வந்து எல்லாமே சேர்ந்து தான் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த வீடியோவில் வந்து கவிஞர்கள் டாப்பிக்கில் முடியரசன் பற்றி தான் வந்து நம்ம பார்த்தோம். இதில் இருக்க பாயிண்ட்ஸ் எல்லாமே நியூ புக் ஓல்டு புக் வந்து கலந்து தான் வருது. அதே மாதிரி ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பரில் முடியரசன் பற்றி கேட்ட கொஸ்டின்ஸ் இதுவும் சேர்ந்து தான் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். சரிங்களா? இதே மாதிரி ஒவ்வொரு கவிஞருக்குரிய ஃபுல் டீட்டெயில் வந்து நம்ம தொடர்ந்து வீடியோவாக வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ ப்ரீவியஸாக கொடுத்துருக்க வீடியோஸ்க்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா தமிழ் test சீரீஸ் வந்து போய்கிட்டு இருக்குது. தமிழ் test கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து ஈவினிங் ஏழு மணிக்கு வந்து நம்ம சேனல் வந்து அப்லோட் பண்ணுறோம். அதே மாதிரி ஜிகே test கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா டெய்லி ஆஃப்டர்நூன் ரெண்டு மணிக்கு வந்து நம்ம சேனலை வந்து அப்லோட் பண்ணுறோம். சரிங்களா? ஸோ டெய்லி முப்பது முப்பது கொஸ்டின்ஸ் வந்து test எழுதுகிற மாதிரி நம்ம டெய்லி வந்து கொடுத்துட்ருக்கோம். இந்த test சீரீஸ் பார்த்தீங்கன்னா group four exam வரையுமே வந்து கண்டினியூ ஆகும். அதனால் வந்து test எழுதி பார்த்துக்கோங்க. சரிங்களா? நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தமிழ் வந்து இயல் வைஸாக வந்து கேட்டுட்ருக்கீங்க. ஸோ தமிழ் வந்து நம்ம இயல் வைஸாக சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் வரையும் லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் வந்து கொடுத்தாச்சு. சரிங்களா? இது இல்லாமல் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸும் வந்து நம்ம சேனலில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். அதாவது ஸ்டாண்டர்ட் வைஸாக sixth important question, seventh important question அந்த மாதிரி சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் வரையும் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸும் நம்ம சேனல் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். இது இல்லாமல் இன்னும் சில பேர் வந்து ஓல்டு புக் வந்து கேட்குறீங்க. நியூ புக் கம்ப்ளீட் பண்ண மாதிரி நம்ம சேனலில் ஓல்டு புக்கும் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். சரிங்களா? ஸோ ஓல்டு புக்லையுமே வந்து இயல் வைஸாகவும் வந்து கொடுத்துருக்கோம், இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸாகவும் வந்து கொடுத்துருக்கோம், ஸ்டாண்டர்ட் வைஸாகவும். ஸோ எல்லாமே நம்ம சேனலில் வந்து இருக்குது. நீங்கள் வந்து சர்ச் பண்ணி வந்து நீங்கள் படிச்சுக்கோங்க. டெய்லி கொடுக்குற test வீடியோஸ் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ இப்போ நம்ம கவிஞர்கள் பார்க்குறோம் அப்படின்னா இந்த கவிஞர்கள் வந்து நோட்டு போட்டு எழுதி வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா இப்போ இந்நேரம் வந்து ஒரு பதிமூணு பதினாலு கவிஞர்கள் வந்து நீங்கள் தரவு பண்ணியிருப்பீங்க. சரிங்களா? ஸோ அது மாதிரி தான் உங்களுக்கு படிக்க ஈஸியாக இருக்கணுன்றதுக்காண்டி தான் நம்ம ஒவ்வொரு டாப்பிக்காக பிரித்து நம்ம ரிவிஷனுக்கு வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ அடுத்த வீடியோவில் இன்னொரு கவிஞர் பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.